திமுகவில் இப்போது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது அதிகாலையிலே எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய கலங்கக்கூடிய ஒரு செய்தியானது இப்போ நடந்திருக்கு. அப்போலோ மருத்துவமனையில் நான்கு மாதங்கள் அனுமதிக்கப்பட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிஎம்சி வேலூரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி பெற்று வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை பெற்று வந்தார். அதாவது மு க அழகிரி மகன் துரை தயாநிதிக்கு அப்படி இருந்தாச்சு, அவர் உயிரோடு இருக்காரா இருக்க இல்லையா அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ எழுப்பப்பட்டு வருது. முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி அவருடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா துரை தயாநிதி. இவர் நூறு நாட்களுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வந்திருந்தார். இத்தனை நாட்களாக சிகிச்சை பெற்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உடலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன ஒரு நிலைமை அப்படிங்கிறது இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன் தான் மு க அழகிரி அவர்கள். தமிழகத்தில் மதுரையில் ஒரு மிகப்பெரிய அமைச்சர் அப்படின்னா நம்ம கண்ணு மூடி சொல்லலாம், அவங்க மு க அழகிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருவர். அந்த அளவுக்கு மதுரை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கட்டுப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாரு. திமுக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாருக்கும் மிகப்பெரிய முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மு க அழகிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுக முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து வந்து நீக்கப்பட்டார். அதனை அடுத்து இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சியில் இணைக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல முயற்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கவில்லை என்று சொல்லலாம். அதன் பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக வந்து பார்த்தீங்கன்னா mk Stalin அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக முதல்வர் பதவி எடுத்த போது வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மு க அழகிரி அவருக்கு தெரிவிச்சிருந்தார். அதனை அடுத்து இவங்களோட விழாவுக்கு வந்து பார்த்தா முதல்வர் விழாவுக்கு வந்து பார்த்தா அவங்க குடும்பத்தோட வந்து பார்த்தா வருகை புரிந்திருந்தார். இந்த நிலையில் தான் மு க அழகிரி அவரோட மகனான துரை தயாநிதி வந்து பார்த்தா உடல்நிலை குறைவாக வந்து பார்த்தா வேலூர் சிஎம்சி மருத்துவமனை கிட்டத்தட்ட நூறு நாட்கள் வந்து பார்த்தா அனுமதி பெற்று வந்திருக்காரு. அவர் திரைத்துறையில் வந்து பார்த்தா ஒரு சில சாதனைகளும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு தான் வந்து பார்த்தா டிசம்பர் மாதம் வந்து பார்த்தா இவர் சென்னையில் இருக்க அப்போலோ மருத்துவமனை அனுமதிப்பட்டார். இதனை அடுத்து வந்து பார்த்தா அவர் தவறுதலாக வந்து பார்த்தா அவரோட வீட்டில் வந்து பார்த்தா கீழே விழுந்தால் வந்து பார்த்தா அவர் தலையில் வந்து பார்த்தா பலத்த காயம் ஏற்பட்டு வந்து பார்த்தா இவருக்கு வந்து பார்த்தா தலையில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தா மருத்துவரால் வந்து பார்த்தா சொல்லப்பட்டது. இதனை அடுத்து தான் இவர் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மேலும் சிகிச்சைக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் அவ்வப்போது வந்து பார்த்தா இவர் உடல்நிலை வந்து இப்போ அந்த அளவுக்கு மேம்பாடு இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தா எல்லாரும் தெரியப்பட்டு வந்துள்ளது. இதனால் மருத்துவர்களால் என்ன சொல்லப்பட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தா ஏற்கனவே வந்து பார்த்தா ஒரு அரியவகை நோய் அப்படிங்கிறது இவருக்கு தாக்கப்பட்டிருக்கு. இந்த அரியவகை நோயிலேருந்து இவர் தப்பிக்கணும் அப்படின்னா சரியான சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட வேண்டும். இதை வந்து பார்த்தா நாங்கள் முடிஞ்ச அளவு வந்து பார்த்தா இவர் வந்து பார்த்தா காப்பாற்ற முயல்றோம் அப்படிங்கிற மருத்துவ அறிக்கையில் வந்து பார்த்தா சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்தா இவர் மீண்டும் வந்து தான் உடல்நிலை பெற்று வந்து பார்த்தா வீடு திரும்புகிற அப்படிங்கிற மருத்துவமனையை வந்து பார்த்தா ஒரு அறிக்கை வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தா இவரோட அப்பா வந்து பார்த்தா முன்னாள் எம்பியாக இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இவரோட சித்தப்பா வந்து பார்த்தா இப்போ முதல்வராக வந்து பார்த்தா இருந்துட்டு வராரு. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குடும்ப அரசியல்வாதியில் ஒரு பையனாக வந்து பார்த்தா இப்படி நிலைமைக்கு தள்ளப்பட்டது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இப்போ இதனால் வந்து பார்த்தா இப்போ திமுக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா உச்சக்கட்ட வந்து பார்த்தா ஒரு கோவத்தை வந்து பார்த்தா தொண்டர்கள் வந்து பார்த்தா ஆளாக இருக்காங்க. இப்போ இப்படிப்பட்ட நிலையை இவருக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குதா வந்து பார்த்தா இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்த்தா பேசப்பட்டு வருது.